மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரையில் இருபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பசுமை மாறா காட்டில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ளது. கோடியக்கரை வனப்பகுதியில் அதிக அளவில் மூலிகைத்தன்மை கொண்ட தில்லை மரம் உள்ளது. தில்லை மரத்து இலைகள் எப்போதும் பச்சை நிறமாக காணப்படும். கோடை காலத்தில் பச்சை நிறத்தில் இருந்து சிவப்பு நிறமாக மாறி பின்பு மஞ்சள் நிறமாக மாறுகிறது. மீண்டும் பசுமையாக மாறிவிடுகிறது. மூன்று நிறங்கள் மாறுகிற நிகழ்வு அனைத்தும் ஒரு மாதத்துக்குள் நடந்து முடிந்து விடுகிறது. வனப்பகுதியில் தில்லை மரம் ஒரே நேரத்தில் மூன்று வண்ணங்களில் காணப்படுவதால் பார்ப்பதற்கு அழகாக உள்ளதால் அதை சுற்றுலா பயணிகள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களும் நின்று பார்த்து ரசித்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளும் இயற்கை ஆர்வலர்களும் இந்த இயற்கை அழகினை சாலை வழியே செல்லும் பொழுது நின்று பார்த்து ரசித்து வருகின்றனர்.